வணக்கம் மக்களே. அறிவுரையும் ஆத்திரமும் கலந்தால் என்ன ஆகும்? அதை பற்றி தெரிந்து கொள்வோம் நம்முடைய கதை நேரத்தில். ஒரு நாள் காட்டில் நீண்ட நேரம் கடும் மழை பெய்தது. அந்த மழையில் ஒரு குரங்கு உடல் முழுதும் நனைந்து ஒரு மரத்தடியில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதே மரத்தின் மேலே ஒரு பறவை தன் கூட்டில் தன் குஞ்சுகளுடன் இருந்தது. அந்த பறவையோ நனையவே இல்லை. ஏனெனில் மழை ஆரம்பிக்கும் முன் தானே கூடு கட்டி பாதுகாப்பாக இருந்தது. அதன் கூடு வலுவாகவும் உறுதியானதாகவும் இருந்தது. பறவைக்கு குரங்கை பார்த்ததும் பாவமாக இருந்தது. குரங்காரே, நீ இப்படி நனைந்து நடுங்குகிறாய். நான் ஒரு சிறிய பறவையாக இருந்தாலும் மழைக்கு முன்பே கூடு கட்டி பாதுகாப்பாக இருக்கிறேன். நீயும் ஏதாவது பாதுகாப்பான இடம் கட்டி கொண்டிருந்தாய் என்றால் இப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லையே என்று அது சொன்னது. அதை கேட்ட குரங்குக்கு கோபம் வந்தது. நீயெல்லாம் எனக்கு அறிவுரை சொல்றியா? என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும் என்று கத்தியது. அதன் கோபத்தில் அது உடனே மரத்துக்கு ஏறி பறவையின் கூட்டை கிழித்து கீழே எறிந்தது. பறவையும் அதன் குஞ்சுகளும் நனைய ஆரம்பித்தார்கள். பறவைக்கு மிகவும் வருத்தம் வந்தது. அப்போதுதான் பறவைக்கு புரிந்தது, நல்லது சொல்வதற்கும் அதை கேட்க தயாராக உள்ளவர்களிடம் சொல்வதுதான் நல்லதென்றும். யாரும் கேட்க தயாராக இல்லாத போது நல்ல அறிவுரை கூட பயனில்லாமல் போய்விடும். அறிவுரையும் ஆத்திரமும் சந்திக்கும் இடத்தில் நன்மை நிலைக்காது. அறிவுரையும் ஆத்திரமும் சந்திக்கும் இடத்தில் நன்மை நிலைக்காது.